Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Inga Naan Thaan Kingu. இது ஒரு காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே சென்னைக்கு பாம் பிளாஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு டெரரிஸ்ட் குரூப் பிளான் பண்ணுற டீட்டெயில் பற்றி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் ஹீரோவான சந்தானத்தோட ஸ்டோரி வருது. சந்தானம் ஒரு மேட்ரிமோனி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு யாரும் கிடையாது, அனாதை. ஸோ தன்னோட மேரேஜுக்காக சொந்தமாக வீடு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு லட்சம் கடன் வாங்கி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாரு. அங்கே இருக்கிறாரு. அந்த லோனை எப்படியாவது அடைக்கணுங்கிற நோக்கத்தில் இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில ரத்னாபுரிங்கிற ஏரியாவில் இருக்க ஜமீன் குடும்பத்திலேருந்து சம்மந்தம் வந்திருக்கு அப்படிங்கிற மாரி சந்தானத்துக்கு தகவல் வருது. ஸோ அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக போறாரு. அங்கே போய் பார்த்தா அந்த ஜமீன் குடும்பத்தோட ஹெட்டு தான் தம்பி ராமையா, அவரோட பையன் பாலசரவணன், அவரோட பொண்ணு தான் ஹீரோயின் பிரியாலயா. இந்த ஃபேமிலிக்குள்ளே போறாரு. ஹீரோயினை பார்த்தா பிடிச்சிருது. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நடக்கிற விஷயங்கள்ல பொண்ணு பார்க்க போனவர் உடனே கல்யாணமே பண்ணிக்கிறாரு ஹீரோயினை. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் சந்தானத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி நடக்குது. இதுக்கப்புறம் சந்தானம் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்னென்ன, படத்தோட ஸ்டார்டிங்கில் காட்டின டெரரிஸ்ட் ஸ்டோரிக்கும் சந்தானத்தோட ஸ்டோரிக்கும் என்ன லிங்க்கு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Inga Naan Thaan Kingu. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட first half screen play. First half screen play ஓரளவு போர் அடிக்காமே போயிடுச்சு. காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அங்கங்கே வந்த காமெடி எலமெண்ட்ஸ். காமெடி எலமெண்ட்ஸ் ரொம்ப விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரிலாம் இல்லை, இருந்தாலும் நமக்கு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்குற மாதிரி காமெடி எலமெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர காமெடி எலமெண்ட்ஸ் இந்த படத்தோட பாசிட்டிவ்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சந்தானம் அவருக்கு வழக்கமாக என்ன வருமோ அதை நல்லாவே பண்ணியிருந்தார். பிரியாலியா அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பர்ஃபார்மன்ஸ் வழியாக கொண்டு வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தில் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்காங்க. தம்பி ராமையா, பாலசரவணன், முனிஷ்காந்த், நெக்ஸ்ட்டு சேஷு, லொல்லு சபா மாறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேங்கே இருக்காங்க. இதில் தம்பி ராமையா ப்ளஸ் பாலசரவணன் இவங்க ரெண்டு பேரோட கேரக்டரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாரி அவங்க ரெண்டு பேரும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறைய காமெடி எலமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவு ஓம் நாராயண் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்தாருன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் டி இமான் அவரோட மியூசிக் இந்த படத்துக்கு பாசிட்டிவ் தான். பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சாங்ஸு இதுக்கு முன்னாடி அவரோட படங்களில் எப்படி இருக்குமோ அந்த சாயல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட எடிட்டிங் தியாகராஜன் பண்ணியிருந்தார். படத்தோட ஃப்ளோவுக்கு எடிட்டிங் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நெகட்டிவ்னு எனப்பட்டது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கு காரணம் படத்தோட செகண்ட் ஹாஃபில் வந்த காமெடி எலமெண்ட்ஸ் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆனதுமே ஹாஸ்பிட்டல் பேஸ் பண்ண ஒரு பெரிய காமெடி சீக்வன்ஸ் இருக்கும். அது ரொம்பவே ஒரு மாதிரி இழுத்து கொண்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. அதில் காமெடி எலமெண்ட்ஸும் பெருசாக எனக்கு ஒர்க் அவுட் ஆன மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள், கிளைமேக்ஸில் நடக்கிற விஷயங்கள்லையும் சரி, எனக்கு காமெடி எலமெண்ட்ஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இந்த படத்தோட second half comedy elements work out ஆகாதனால நெகட்டிவ்னு நான் சொல்வேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட லாஜிக் மிஸ்டேக்ஸ். காமெடி படங்களில் லாஜிக் பார்க்கக்கூடாது தான், அதுக்குன்னு அளவுக்கு அதிகமாக சுத்தமாக லாஜிக் இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் லாஜிக் இல்லாமல் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வர காமெடி எலமெண்ட்ஸ் லைட்டாக நமக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால பெருசாக லாஜிக் மிஸ்டேக்ஸ் தெரியல. ஆனால் செகண்ட் ஹாஃபில் லாஜிக் மிஸ்டேக்ஸ் ரொம்ப அபத்தமாக தெரியுது. அது ஹாஸ்பிட்டலில் நடக்கிற விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் என்னடா சுத்தமாக யோசிக்க மாட்டீங்களா, ரொம்ப அபத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஸோ இந்த படத்தில் லாஜிக் இல்லாத விஷயங்கள் எனக்கு லைட்டாக நெகட்டிவ் மாதிரி பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்ப சுமாரான படமும் கிடையாது, ரொம்ப சூப்பரான படமும் கிடையாது. ஆவரேஜான காமெடி ட்ராமா. நீங்கள் லாஜிக் பார்க்காம சந்தானம் இதுக்கு முன்னாடி நடித்து ரிலீஸ் ஆன படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும், அவரோட ஒன்லைனரில் வர காமெடிஸோடு இருக்க படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலான்னு நினைக்கிறேன். சந்தானத்தோட காமெடிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பொறுமையை சோதிச்சிரும். ஸோ நான் சொன்ன ரிவ்யூவை பேஸ் பண்ணி உங்களை முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை போய் பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.